வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம். கூட்ட நெரிசலில் சிக்கி முதியவர் பலி. அதிமுக நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் நடந்த சோகம். ஆழ்கடலில் காதல் ஜோடி திருமணம். கடல் மாசுபாடு, கடல்வாழ் உயிரினங்களை பாதுகாப்பதன் அவசியத்தை உணர்த்தும் வகையில் விழிப்புணர்வு. லாஸ்பேட்டை தொகுதியில் நலத்திட்ட பணிகள் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் தொடங்கி வைத்தார். இனி விரிவான செய்திகள். லாஸ்பேட்டை தொகுதி மடுவுபேட் சேத்திலால் நகர் பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றினார் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன்.
புதுச்சேரி லாஸ்பேட்டை தொகுதியில் தொடர்ந்து அடிப்படை வசதிகளை அரசிடம் கோரிக்கை வைத்து துறை ரீதியாக ஒவ்வொன்றாக தொகுதி முழுவதும் நிறைவேற்றி வருகிறார் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன். அந்த வகையில் தொகுதிக்குட்பட்ட சேத்திலால் நகர், மடுவுபேட், டோபிகானா, தென்னந்தோப்பு உள்ளிட்ட பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று சேத்திலால் நகரில் வடிகால் வாய்க்கால் 45 லட்சம் ரூபாய் செலவிலும், கிழக்கு கடற்கரை சாலை முதல் சேத்திலால் நகர் வரை செல்லும் வடிகால் வாய்க்கால் 29 லட்சம் ரூபாய் செலவிலும் புதிதாக அமைப்பதற்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் நடவடிக்கை எடுத்தார். அதன்படி இதற்கான பூமி பூஜை இன்று காலை துவங்கியது. இதில் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவரும் லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான வைத்தியநாதன் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் லூயி பிரகாசம், இளநிலை பொறியாளர் கணேஷ் மற்றும் அப்பகுதி மக்கள் கலந்து கொண்டனர்.
வந்து இது வேணாம்னா வேணாம், அந்த வார்த்தை சார். நீ ஒரு வேலைக்கு ஒரு வேலையை படிப்படியா செஞ்சுக்கணும். ஆமா, இல்ல நான் செய்ய தான் போறேன்.
இங்க நில்லுங்க, நில்லுங்க, இங்க நில்லுங்க.
இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் இந்திரா நகர் தொகுதியின் மேற்கு வட்டார காங்கிரஸ் தலைவராக சோமசுந்தரம் அவர்கள் நியமனம் செய்யப்பட்டார்.
இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் இந்திரா நகர் தொகுதியின் வட்டார காங்கிரஸ் தலைவராக சோமசுந்தரம் அவர்களை நியமனம் செய்தமைக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் இந்திரா நகர் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் ராஜாகுமார் தலைமையில் மூத்த நிர்வாகியான கோபால் முன்னிலையில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் மாநில தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்தியலிங்கம் அவர்களை சந்தித்து நன்றி தெரிவிக்கும் விதமாக காங்கிரஸ் மூத்த நிர்வாகிகள் கார்த்திகேயன், ரங்கநாதன், துளசி, குமார், சுரேஷ்குமார், ராமமூர்த்தி, சங்கர், சதீஷ், ரவிக்குமார், மாவட்ட செயலாளர் அப்துல், இளைஞர் காங்கிரஸ் தலைவர் தினேஷ் மற்றும் நிர்வாகிகள் கண்ணன், பிரசாந்த், விக்னேஷ், சக்திவேல், ரஞ்சித், விஷ்ணு, நிதிஷ், சூர்யா, பிரதாப், அமர்நாத், ஜான்சன், விஜய் மற்றும் மகிளா காங்கிரஸ் நிர்வாகிகள் சந்தித்து நன்றி தெரிவிக்கும் விதமாக அனைத்து காங்கிரஸ் நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர்.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. அண்ணா திரும்பி திரும்புங்கண்ணா. போடுங்க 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 சார், நீங்கள் மட்டும் போடுங்க.
Okay sir.
போடுங்க போடுங்க, அடுத்தடுத்து போடுங்க.
குளோபல் பிரைட் ஃபவுண்டேஷன் 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி 27ஆம் தேதி புதுச்சேரியில் பத்ம மகான் விருதுகள் நிகழ்ச்சியை நடத்த உள்ளது.
வரும் பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி குளோபல் பிரைட் பவுண்டேஷன் புதுச்சேரியில் பத்ம மகான் விருதுகள் நிகழ்ச்சியை நடத்தவுள்ளது. இந்த நிகழ்ச்சி இந்தியாவின் கோடி பத்மஸ்ரீ விருது பெற்றவர்களின் சிறந்த சாதனைகளை போற்றுவதாகவும் அவர்களின் பயணங்களை பகிர்ந்து இளைய தலைமுறையினரை சோதனைகளை எதிர்கொண்டு வெற்றி பெற தூண்டுவதாகவும் இருக்கும். இந்த நிகழ்ச்சியில் இந்தியாவின் கவர்னிங் சங்க தலைவர் டாக்டர் ரவீந்திரன் கிஷோர் தலைமையிலான குளோபல் பிரைட் பவுண்டேஷன் நிலவுகளான பத்மஸ்ரீ விருது பெற்றவர்களை அன்புடன் அழைத்துள்ளார். இந்த அழைப்பை அவர்கள் ஏற்று வந்ததை போற்றுகிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு தேசிய மற்றும் மாநில பிரதிநிதிகளும் அழைக்கப்பட்டுள்ளார்கள். இதன் முக்கியத்துவத்தை மேலும் உயர்த்தியுள்ளது. பத்ம மகான் விருதுகள் நிகழ்ச்சியின் முக்கிய குறிக்கோள்களில் ஒன்று தென்னிந்தியாவின் கலாச்சார மற்றும் சுற்றுலா மையங்களை பாராட்டுவது. குறிப்பாக புதுச்சேரி. இந்த நிகழ்ச்சி இந்த மண்ணின் பாரம்பரியம், கலை மற்றும் வரலாறு ஆகியவற்றை பரவலாக வழங்கி புதுச்சேரியை உள்ளூர் மற்றும் சர்வதேச சுற்றுலாவுக்கான பிரதான இடமாக நிலைநாட்டும். மேலும் பல்வேறு துறைகளிலிருந்து மாணவர்களை நிகழ்ச்சியில் அழைத்து அவர்கள் பரிசுத்தமான முன் மாதிரிகளுடன் நேரடியாக சந்தித்து இந்தியாவின் சிறந்தவர்களின் சாதனைகள் மற்றும் சவால்களை பற்றி முக்கியமான கருத்துக்களை பெறும் வாய்ப்பை கொண்டிருக்கின்றது.
புதுச்சேரியின் முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் சுற்றுலா மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் ஆகியவர்களுக்கு விருது விழா குறித்து குளோபல் பிரைட் ஃபவுண்டேஷனின் பணி பற்றிய ஒப்புதலும் மிகவும் முக்கியமானவையாக இருந்து இந்த நிகழ்ச்சியை நடைமுறையில் கொண்டு வருவதில் அவர்கள் பெருமை கொள்கின்றனர். இந்த நிகழ்ச்சி தென்னிந்தியாவின் கலாச்சார கேலண்டரின் முக்கிய தருணமாக அமைவதுடன் அதில் தலைமை பொறுப்பாளர்கள், சிந்திக்கின்றவர்கள் மற்றும் பார்வையாளர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து சிறப்பான சாதனைகளை கொண்டாடி எதிர்கால தலைமுறையினரை ஊக்குவித்து புதுச்சேரி கலை, கலாச்சாரம் மற்றும் சுற்றுலாவுக்கான ஒரு முக்கிய மையமாக விளங்கும்.
2025இல் பத்மஸ்ரீ மகான் அவார்ட்ஸ் ஆர்கனைஸ் பண்ணின்னு இருக்கோம் பாண்டிச்சேரியில். எல்லா Padmashri awardees will be coming to Pondicherry and we are organising a very big event in South India. South இந்தியாவில் very big event we are organising Padma Mahan அவார்ட்ஸ்ன்னு பிப்ரவரி 25ஆம் தேதி 2025 எல்லா பத்மஸ்ரீயும் பாண்டிச்சேரிக்கு வந்திருக்காங்க. So I have come here to invite the Chief Minister and the Tourism Minister. They were very supportive and they have
புதிய மதுபான தொழிற்சாலை உரிமம் வழங்குவதில் பல்வேறு ஊழல் முறைகேடுகள் நடந்திருப்பதாக காங்கிரஸ் கட்சி குற்றச்சாட்டு. புதுச்சேரி புதிய மதுபான தொழிற்சாலை உரிமம் வழங்குவதில் பல்வேறு ஊழல் முறைகேடுகள் நடந்திருப்பதால் சிபிஐ விசாரணை நடத்த கோரி புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சி சார்பாக புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சி தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்திலிங்கம் தலைமையில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர் ஷாஜகான், முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் மற்றும் காங்கிரஸ் பேரியக்கத்தை சேர்ந்த முக்கிய கட்சி நிர்வாகிகள் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாசநாதனை சந்தித்து மனு அளித்தனர். விளம்பர இடைவெளிக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
புதுச்சேரி அரசு கலை பண்பாட்டுத்துறை நடத்தும் மாபெரும் குழந்தைகள் புத்தகம் மற்றும் விளையாட்டுப் பொருட்கள் கண்காட்சி 2025. இந்த கிட்ஸ் புக்ஸ் அண்ட் டாய்ஸ் ஃபேர்ல குழந்தைகளுக்கு தேவையான விதவிதமான புத்தகங்கள் மற்றும் விளையாட்டு பொருட்கள் கண்காட்சி மற்றும் விற்பனை நடைபெறுகிறது. மேலும் தினந்தோறும் மாலை 7 மணி முதல் 9:30 மணி வரை கலை நிகழ்ச்சிகள் நடைபெறும். உங்கள் செல்ல குழந்தைகளுடன் உண்டு மகிழ பல்வேறு உணவு வகைகளுடன் ஃபுட் கோர்ட் வளாகத்திலேயே அமைந்துள்ளது. நாள் 22-01-2025 முதல் 28-01-2025 வரை மட்டுமே. நேரம் காலை 10 மணி முதல் இரவு 9 மணி வரை. இடம் காமராஜர் மணிமண்டப வளாகம், கருவடிக்குப்பம், புதுச்சேரி. 22ஆம் தேதி காலை 10 மணி அளவில் மாண்புமிகு முதல்வர் திரு என் ரங்கசாமி அவர்கள் சிறப்புரையாற்றுகிறார். இந்நிகழ்ச்சியில் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளனர். பொதுமக்கள் அனைவரையும் வருக வருக என அன்போடு அழைக்கும் கலை பண்பாட்டுத்துறை, புதுச்சேரி. அனைவரும் வாரீர், அனுமதி இலவசம்.
செய்திகள் தொடர்கின்றன. புதுச்சேரியில் அதிமுக சார்பில் நடைபெற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி முதியவர் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி மாநில அதிமுக இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை சார்பில் எம்ஜிஆர் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி அரியாங்குப்பம் பெரியார் சிலை அருகே நடைபெற்றது. அப்போது நலத்திட்ட உதவிகளை பெறுவதற்கு அங்கு கூடியிருந்த மக்கள் மேடையை நோக்கி கூட்டமாக சென்றனர். இதனால் மேடை அருகே கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. இதில் வீராம்பட்டினம் சுனாமி குடியிருப்பு பகுதியை சேர்ந்த 60 வயதான அயனாரப்பன் என்பவர் கூட்ட நெரிசலில் சிக்கி மூச்சு திணறல் ஏற்பட்டு மயங்கி விழுந்தார். மயங்கி விழுந்த அவரை உடனடியாக மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்லாமல் மேடையில் ஒரு ஓரமாக படுக்க வைத்துவிட்டு தொடர்ந்து நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சி முடிந்து ஆம்புலன்ஸ் மூலம் அயனாரப்பனை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்து விட்டதாக தெரிவித்தனர். இதுகுறித்து அரியாங்குப்பம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் கூட்ட நெரிசலில் சிக்கி ஒருவர் உயிரிழந்த சம்பவம் புதுச்சேரியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நம் நாட்டினுடைய பிரதமராக இருந்த நேரு சொல்றார், இந்த நல்லெண்ணம் படைத்தவர்கள் உதவி செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் உள்ளவர்கள் போர் நிவாரண நிதியாக அளிக்க வேண்டும் சொல்றார். என்ன சொல்றாரு? ரேடியோல பேசுறார். அதை தலைவர் கேட்கிறார். 62னா அது ஒரு 38 வருஷம், இது ஒரு 24 வருஷம், கிட்டத்தட்ட 62 வருஷம். அப்பெல்லாம் ஒரு பவுன் நகை.
கடல் மாசுபாடு மற்றும் கடல்வாழ் உயிரினங்களை பாதுகாப்பதன் அவசியத்தை உணர்த்தும் வகையில் புதுச்சேரியில் உள்ள ஆழ்கடலில் காதல் ஜோடி திருமணம் செய்து விழிப்புணர்வை ஏற்படுத்தியுள்ளனர். சென்னை மற்றும் புதுச்சேரியில் டெம்பிள் அட்வென்ச்சர் என்கின்ற ஆழ்கடல் பயிற்சி நிறுவனம் நடத்தி வருபவர் அரவிந்த் தருண்ஸ்ரீ.
இவரது மாணவி தீபிகா என்பவர் ஆழ்கடல் பயிற்சியாளராகவும் உள்ளார். இந்நிலையில் சுத்தமான காற்றின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் வகையில் பாராகிளைடிங் செய்து காதலை வெளிப்படுத்திய நிலையில் கடல் மாசுபாடு மற்றும் கடல்வாழ் உயிரினங்களை பாதுகாப்பதின் அவசியத்தை உணர்த்தும் வகையில் நீருக்கடியில் திருமணம் செய்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி உள்ளார். மேலும் தீபிகா மற்றும் ஜான்டி பிரிட்டோ ஆகியோர் கடந்த 4 ஆண்டுகளாக காதலித்து வந்த நிலையில் புதுச்சேரி கடல் பகுதியில் 5 கிலோமீட்டர் தூரத்தில் 50 அடி ஆழத்தில் திருமண அலங்காரங்கள் செய்யப்பட்டு திருமண கோலத்தில் இருவரும் மோதிரம் மாற்றிக்கொண்டு கடல் பாதுகாப்பு மற்றும் கடல் உயிரினங்களை பாதுகாக்க வேண்டும் என வலியுறுத்தி திருமணம் செய்து கொண்டனர். இதுகுறித்து அவர்கள் கூறும்போது, காற்று மாசுபாடு மற்றும் கடல்வாழ் உயிரினங்கள் கடல் மாசுபாட்டை தடுக்கும் வகையில் ஆழ்கடல் பயிற்சியாளரான நாங்கள் இதனை செய்தது மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தனர். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கலித்தீர்த்தால்குப்பம் பகுதியில் கருங்கல் ஜல்லி சாலைகள் அமைத்தல் பணிக்கான பூமி பூஜையினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் நியமன சட்டமன்ற உறுப்பினர் VP Ramalingam தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் 15 லட்சம் ரூபாய் செலவில் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கலித்தீர்த்தால்குப்பம் கிராமத்தில் உள்ள திருமால் நகர் மற்றும் பனந்தோப்பு தெற்கு லே அவுட் சாலை ஆகியவற்றின் உட்புற தெருக்களுக்கு கருங்கல் ஜல்லி சாலைகள் அமைத்தல் பணிக்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜையினை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன் முன்னிலை வகித்தார். இந்நிகழ்ச்சியில் உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளநிலை பொறியாளர் பாஸ்கர், ஒப்பந்ததாரர் அழகேசன், ஊர் பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வாங்கிக்கங்க சார், வாங்கி.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
வர வர.
ஓகே.
திருச்சிற்றம்பலம் ஊராட்சிக்கு உட்பட்ட ஸ்ரீராம் நகர் மக்கள் நலவாழ்வு சங்கத்தின் சார்பில் 7ஆம் ஆண்டு சமத்துவ பொங்கல் விழா பரிசளிப்பு விழா நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் திருச்சிற்றம்பலம் ஊராட்சிக்கு உட்பட்ட ஸ்ரீராம் நகரில் சமத்துவ பொங்கல் விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக திருச்சிற்றம்பலம் ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கடேசன், ஒன்றிய கவுன்சிலர் காமாட்சி விஜயரங்கன், அமுதா, வாணி, பிரசாத் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட ஒன்றிய கவுன்சிலர் காமாட்சி விஜயரங்கன் பொங்கல் விழாவினை தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து சிறுவர் சிறுமியர்களுக்கான விளையாட்டுப் போட்டி மற்றும் ஓவியப் போட்டியினை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து சிறுவர் சிறுமிகள், ஆண்கள், பெண்கள், பெரியோர்கள் என பலதரப்பு மக்களுக்கும் பல்வேறு வகையான விளையாட்டுப் போட்டிகள், கலை நிகழ்ச்சிகள், மயிலாட்டம், ஒயிலாட்டம், கரகாட்டம் போன்ற நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. இவ்விழாவினை ஸ்ரீராம் நகர் மக்கள் நலவாழ்வு சங்கத்தின் பொறுப்பாளர்கள் சங்க தலைவர் குணசேகரன், துணைத் தலைவர் மாரிமுத்து, செயலாளர் எட்வர்ட் சார்லஸ், பொருளாளர் முனுசாமி, கௌரவ தலைவர் ராஜ்குமார், துணை செயலாளர் வெங்கடேசன், மக்கள் தொடர்பு அதிகாரி ஜோயல் அருண்ராஜ், சங்க ஆலோசகர் வில்சன், செயற்குழு உறுப்பினர்கள் ஆசிரியர் ஆசிர்வாதம், ஆசிரியர் சாந்த மோகன், ஸ்ரீநாத்குமார், திருமேனி, பொன்மூர்த்தி, பிரான்சிஸ் ஜோசப், ஜெயக்குமார், யோகராஜா, குமார், ராஜு, இளங்கோ, பாலசுப்ரமணி, வெங்கடேசன், நெடுமாறன், கீதா மித்ரா, அஸ்வினி, சந்திரசேகர் மற்றும் ஊர் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் காலை உணவு மற்றும் மதிய உணவு வழங்கப்பட்டது. நிறைவாக மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகளோடு விழா நிறைவு பெற்றது.
அது தட்டி விழுந்துச்சு. ஓகே, அடுத்த.
பாரத பிரதமரின் விஸ்வகர்மா திட்டத்தின் விழிப்புணர்வு மற்றும் பதிவு செய்யும் முகாம் வில்லியனூர் சுந்தரலட்சுமி திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. புதுச்சேரி அரசு மாவட்ட தொழில் மையத்தின் சார்பில் பிரதமரின் விஸ்வகர்மா திட்டத்தின் கீழ் கைவினை கலைஞர்களுக்கு 1 லட்சம் முதல் 3 லட்சம் வரை கடன் பெற பிரதமரின் விஸ்வகர்மா திட்டத்தில் பயன்பெற விழிப்புணர்வு மற்றும் பதிவு செய்யும் முகாம் இன்று காலை 10 மணி முதல் மாலை 4 மணி வரை வில்லியனூர் சுந்தரலட்சுமி திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட பொது மேலாளர் கோவிந்தராஜன், இயக்க மேலாளர் ஜெயராமன் ஆகியோர் முன்னிலையில் பதிவு செய்யும் முகாம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அனைத்து கைவினை கலைஞர்களும் கலந்து கொண்டு பயனடைந்தனர். இம்முகாமிற்கான ஏற்பாட்டினை மூத்த கைவினை கலைஞர் தேசிய விருதாளர் வில்லியனூர் சேகர் மற்றும் டெரகோட்டா சிற்ப கலைஞர் தேசிய விருதாளர் வில்லியனூர் வெங்கடேசன் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். கூட்ட நெரிசலில் சிக்கி முதியவர் பலி. அதிமுக நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் நடந்த சோகம். ஆழ்கடலில் காதல் ஜோடி திருமணம். கடல் மாசுபாடு, கடல்வாழ் உயிரினங்களை பாதுகாப்பதன் அவசியத்தை உணர்த்தும் வகையில் விழிப்புணர்வு. லாஸ்பேட்டை தொகுதியில் நலத்திட்ட பணிகள் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் தொடங்கி வைத்தார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜானகி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.